அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாமே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் கேப்டனை பற்றி வீடியோ போடக்கூடிய யூடியூப் சேனல் எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்கோம். இது எதுக்காக இந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் கேப்டனை பற்றி பேசக்கூடிய யூடியூப் சேனல்கள் ரொம்பவுமே குறைவா இருக்கு. இதுல கேப்டனுடைய புகழை போறதுக்கு ஆறு டு ஏழு சேனல் மட்டும்தான் இருக்கு. அதனால தமிழ்நாடு முழுக்க நூற்றுக்கும் மேற்பட்ட சேனல்களை உருவாக்குவதே எங்களுடைய எல்லாத்துடைய நோக்கம். தேர்தல் காலத்திலும் பல விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்வது, அந்நியரை எப்படி முதலமைச்சராக்குவது என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுகிறது. இதுல ஒவ்வொருத்தருமே தேர்தல் நேரத்துல எப்படி எங்களுடைய உழைப்பு இருக்கும், நாங்க எல்லாமே சேர்ந்து எப்படி வந்து நாங்க உழைக்க போறோம், நாங்க எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் எதுவுமே கிடையாது. தலைவருக்காக தமிழ்நாட்டுல அந்தந்த மூலையில இருந்து திருச்சி மாவட்டத்துல எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்கோம் கேப்டனுக்காக. இது எங்களுடைய சிறிய முயற்சி. இதற்கு மேல பெரிய முயற்சி இருக்கும். நீங்க எல்லாமே கலந்துக்கலாம். எல்லாமே கேப்டனுக்காக குரல் கொடுங்க. எல்லாருமே இந்த கூட்டத்துல கலந்துக்கலாம். ஒரு மாபெரும் படைப்பாக நம்ம எல்லாமே உருவாக்குவோம். இப்பொழுது நம்மளுக்கு எல்லாம் தொடர்ந்து கேப்டனை பத்தி அதிக அளவில் வீடியோக்களை கொடுத்திருக்கோம். அண்ணன் R S A flash media அண்ணன் அவருடைய கருத்தை தெரிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஊர் வந்து கன்னியாகுமரி. நான் வந்து சின்ன வயசுல இருந்து கேப்டனுடைய தீவிர விசுவாசி. அது மட்டும் இல்ல, கேப்டன் சாரை கூட ஒரு ஒன்பது மாச காலம் நான் அவர் கூட வேலை பார்த்திருக்கேன். ஒரு டுவெல்த்து முடிச்ச உடனே அதுல இருந்து எனக்கு அவருடைய நல்ல குணங்கள் அவரு கிட்ட இருந்து பார்த்ததுனால எனக்கு தெரியும். ரெண்டாவது என்னன்னா, நான் ஒரு சேனல் தொடங்குறேன். சேனல் தொடங்கி நான் ஷார்ட் பிலிம் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தான் போட்டுட்டு இருந்தேன் ஆரம்ப காலத்துல. அப்புறம் திடீர்னு நான் யூடியூப்ல பார்க்கும்போது கேப்டனை பற்றி தவறாட்டு நிறைய யூடியூபர் வந்து செய்திகள் போட்டுட்டே இருந்தாங்க. இப்ப அதுக்கப்புறமா எனக்கு இதுல ஒரு கடுமையான ஒரு கோபத்துக்கு ஆளானேன். சரி, நாம ஏன் அவரை பத்தி நல்ல விஷயங்களை எடுத்து போடக்கூடாது, ஒவ்வொரு ஏரியாவா போய் தொடர்ந்து பயணிக்க கூடாது அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அது அந்த எண்ணம் தான் என்ன இந்த லெவல்ல என்ன இன்னைக்கு கொண்டு விட்டுருக்கு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஊர் ஊரா போய் நாங்க கேப்டனுடைய நல்ல விஷயங்களை நாங்க எங்களுடைய சேனல் மூலமா தெரியப்படுத்திட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒருங்கிணைச்ச திரு பெருமாள் சாமி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த கட்ட நகர்வுன்னு சொல்லும் போது நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, ஒவ்வொரு வீடு வீடா இல்லந்தோறும் போய் கேப்டனுடைய நிகழ்வுகளை எடுத்து சொல்லி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தேமுதிகவின் அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு உள்ளதை ஒவ்வொரு இல்லந்தோறும் இந்த செய்திகளை கொண்டு போகலாம் அப்படின்னு எங்களோட சேனல் மூலமா நாங்க அதை கொண்டு வரணும்னு நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க தயாராகிட்டு இருக்கோம்.
அடுத்தபடியாக நம்மளுக்கு களப்பணி மக்கள்கிட்ட நேரடியாக சென்று ஒவ்வொருடைய கருத்துமே முழுமையாக நம்மளுக்குலாம் ஒளிபரப்புறது ஆண்டாள் அழகர் ராஜேஷ் சார் அவர் வந்து அடுத்து அவருடைய கருத்து கேட்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கேப்டனை எந்த மீடியா ஒண்ணு இல்லாம ஆக்கிச்சோ அதே மீடியா வச்சு கேப்டனுடைய புகழையும் தமிழ்நாடு உலகமெங்கும் பரப்புவதற்காக இந்த சேனல் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். முதல்வராக கேப்டனை அமர வைக்க முடியலை, அந்த இடத்துல நம்மளுடைய புரட்சி அன்னியார் அவர்களை முதல்வர் ஆக்குவதற்கு என்பதற்காகவே இந்த சேனல் நம்ம உருவாக்கியிருக்கோம். உங்களுடைய ஆதரவு கேப்டனுடைய தொண்டர்களும் அன்னியார் தம்பி பிரபாகரன் சண்முக பாண்டியன் அவர்கள் ஆதரவும் கேப்டனுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கும் எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து யூடியூப் சேனல் அனைவருக்கும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே போல இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்த திரு பெருமாள் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரசிகன் முரசு இவரு அந்நியார் எங்கெல்லாம் போறாங்க, விஜய் பிரபாகரன் எங்கெல்லாம் போறாங்க, என்னென்ன செய்திகள்லாம் உடனடியா நடக்குதோ அவ்வப்போது நேரில் காட்டுவது நம்மளுக்கெல்லாம் ரசிகன் முரசு ராம்கண்ணன் அவர்கள். உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, உங்களுடைய பணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு மேல.
கேப்டன் சார் எனக்கு ரொம்ப கேப்டன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இருக்கும்போது இந்த நான் சேனலை ஓபன் பண்ணியிருக்கணும். பட் அவர் இல்லாத போது தான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தான் சேனல் இப்பதான் கொஞ்ச காலத்துல தான் அந்த சேனல் ஓபன் பண்ணேன். நிறைய ஆதரவு காரண அனைவருக்கும் எனது நன்றி.
அடுத்தது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப லாங்ல இருந்து வந்து இப்ப புதிதாக நம்மளுக்கெல்லாம் வந்து கேப்டன் கூட சேர்ந்து நம்ம கூட உலகத்துக்கு தயாரா இருக்கக்கூடிய கேப்டன் விஜே வாய்ஸ்.
ஹலோ வணக்கங்க. சின்ன வயசுல வந்து கேப்டன் ரசிகர் நான். அப்புறம் கேப்டன் தொண்டன். இப்பொழுது தனியாக வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்சு கேப்டன் புகழாக பரப்பிட்டு இருந்தேன். அப்புறம் நான் பெருமாளோட இவரோட அது அறிமுகம் கிடைச்சது. அதுக்கப்புறம் என்ன எனக்கு இணைஞ்சு செயல்படுவோம்னு சொல்லிட்டு இணைஞ்சிருக்கோம் அந்த குழுவில். சிறப்பாக வந்து தேமுதிக வளர்ச்சிக்காகவும் அன்னியாரை வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம், ஒற்றுமையாக இணைந்து பாடுபடுவோம் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கேப்டன் நைன்டிஸ் எந்த ஒரு வாய்ப்பும் இதுக்கு முன்ன யாரையும் சந்திக்கிறதுக்கு கிடைக்கல. அவர் வீடியோ போடுறதுனால நாங்களே அவரை தேடி பேசியிருந்தோம். அவர் என் கூட சேர்ந்து நீங்க என்ன சொன்னாலும் சரி நாங்க உங்க கூட வந்து பயணிக்கிறோம் கேப்டனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவருடைய கருத்து கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் அருள் அருளாசுரன் கேப்டன் நைன்டிஸ். நான் யூடியூப் சேனல் வந்து எனக்கு அதை பத்தி எனக்கு தெரியாது. நான் அவர் இருக்கும்போது அவர் வந்து அவதூறா நிறைய ஒளிபரப்பு காட்டி அவரோட நல்லதெல்லாம் எடுத்து நான் இது பண்ணணும்னு சொல்லி அது மாதிரி நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். கேப்டனோட புகழை எவ்வளவு தூரம் என்னால் பரப்ப முடியுமோ அவ்வளவு தூரம் நான் பரப்பிட்டு இருப்பேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்சவர்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நன்றி.
முரசு புரட்சி அவர் சேனல்லே வந்து புரட்சி வச்சிருக்காரு. பன்னெண்டு மணி ஆனாலும் அவர் வீடியோ பார்க்கும்போது உடனடியா கால் பண்ணுவாங்க, நம்ம கழகத்தை பத்தி தப்பா பேசணும்னு சொல்லிட்டு. அவருக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி நாளையும் உடனடியா பதிவு போட்டு அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கறது நம்மளுடைய அண்ணன் வாசுதேவன் புரட்சி முரசு. அவர் வந்து கருத்து சொல்லுங்க, உங்களுடைய கருத்து.
இதற்கு இடையில் எதிர்கட்சிகளால் எந்த ஒரு பொய்யான வதந்தி செய்தி வந்தாலும் அதற்கு சரியான முறையில் பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் தைரியமாகவும் துணிச்சலாகவும் இருக்கின்றோம். இதற்கு அந்நியார் அவர்களும் நமது இளைய கேப்டன் அவர்கள் மற்ற கழக தொண்டர்கள் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்தால் விரைவில் முரசு கோட்டையை பிடித்து ஒரு தமிழகத்தில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் நாங்கள் உழைத்து தருவோம். இது கேப்டன் மேல ஆணை. நன்றி, வணக்கம்.
நாங்க வந்து எல்லாருமே எதுக்காக ஒண்ணு கூடி இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, கேப்டனை பத்தி எல்லா நேரத்திலுமே ரொம்ப தவறா பேசுறாங்க. ஏணி வச்சா கூட எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து கேப்டன் கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. தலைவர் வந்து கீழே இறக்கி பேசுறாங்க. அதெல்லாம் வந்து நிறைய தொண்டர்களால தாங்க முடியல, நிர்வாகிகளால தாங்க முடியல. அதை தடுக்கவும் கேப்டனை வச்சு தேமுதிக வச்சியோ நிறைய விமர்சனங்கள் வருது. அது ஃபுல்லாவே ஒண்ணு சேர்ந்து அவங்க என்னென்ன பேசுறாங்களோ அந்த நேரத்துல வந்து நாங்க எல்லாருமே சேனல்ல ஒரே மாதிரியான பதிலடி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்நியார்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்களும் சொல்லியிருக்காங்க, கேப்டன் பத்தி தவறா யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல்களையும் லாக் பண்ற விஷயத்தைகளையும் நாங்க எல்லாமே சேர்ந்து செய்வோம். அத ஒரு சில வீடியோக்களையும் அந்த சேனலுக்காரே டெலீட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து எங்க குழு வந்து செயல்பட்டே இருக்கும். எங்களுக்கு நாங்க இருக்கிறவங்க யாருமே எந்த ஒரு பதவி எதுவுமே வேண்டாம், பணம் வேண்டாம், பதவி வேண்டாம், எதுவுமே கிடையாது. கேப்டனுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையிலிருந்து வராங்க. நான் வந்தது வந்து தருமபுரி மாவட்டம், அங்கிருந்து வந்திருக்கேங்க திருச்சியில. அண்ணன் ஆர்எஸ் பிளாஷ் மீடியா, கன்னியாகுமரி கன்னியாகுமரி நாகர்கோயில்,
கொஞ்சம் ஆளுக்கு ஒரு
ஆ, கன்னியாகுமரி
அங்கிருந்து ரொம்ப லாங்கு, அங்கிருந்து வந்திருக்காரு.
கேரளா பார்டர் சார்.
கேரளா பார்டர்ல இருந்து வந்திருக்காரு. சார் நீங்க அங்க விருதுநகர் மாவட்டம் தான் அண்ணன் வந்திருக்காரு.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
அண்ணன் வந்து ஈரோட்ல இருந்து வந்திருக்காரு. இவர் வந்து பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்காரு. அண்ணன் வந்து அவர் வசிப்பது குடியுரிமை எல்லாமே தருமபுரியில இருந்தாலும் அவர் வந்து வாழ்றதுக்குள்ளாவே பெங்களூர். அவர் சொன்ன உடனே இவங்க எல்லாருமே உடனடியா ரசிகர் முரசு அண்ணன் வந்து திண்டுக்கல், சொன்ன உடனே எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னே பிளான் பண்ணிட்டோம். ஒரு டேட்ல கண்டிப்பா நாங்க இந்த மீட்டிங் போடணும், தேர்தல் நேரத்துல நம்ம எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டு. அதனால எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்றதுனால கூட்டம் போட்டிருக்கோம். எங்களுடைய சேனல்கள் தேர்தல் நேரத்துல கருத்து கருத்து கணிப்பும் வெளியிடும். அனைத்து சேனல்களையும் தவறான கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டு இருக்காங்க. நாங்க உண்மையாக மக்கள் கிட்ட எல்லாருமே இறங்கி கருத்து கணிப்பும் தேமுதிகவுக்காக மக்களுடைய கருத்து கணிப்பும் நாங்களும் வெளியிடுவோம் என்று அனைத்து நண்பர்களுக்கும் அழைப்பிட்டதுனால வந்ததுக்கு அவங்களுக்கு அனைவருக்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.